கோவை மாவட்டம் வேலந்தாவளம் சாலையில் உள்ள வீரப்பனூரில் புதிதாக சாய் இன்ஸ்டிடியூட் ஆஃப் Nursing எஜுகேஷன் கல்லூரி திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் தொல் திருமாவளவன் ரிப்பன் வெட்டி கல்லூரி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் கல்லூரியின் கல்வெட்டு திறந்து வைத்தார். மேலும் திரைப்பட நடிகர் பிரதீப் ஜோஸ், கல்லூரி தாளாளர் மனோகரன், கல்லூரியின் முதன்மை செயல் அதிகாரி மதிவாணன், கல்லூரி முதல்வர் அண்ணன் மற்றும் கல்லூரியில் பணிபுரியும் ஆசிரியர்கள், மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகளை வழங்கினர். பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் பேசுகையில், பட்டதாரிகள், மருத்துவர்களை உருவாக்குவதை விட செவிலியர்களை உருவாக்குவதில் எனக்கு முக்கிய பங்கு உண்டு என்றும், செவிலியர் தொழில் என்பது 100% தொண்டு செய்ய வேண்டும் எனவும், வருமானம் என்ற சுயநலம் இருந்தால் கூட செவிலியர் பணியை முழு தொண்டாக செய்ய வேண்டும் என்றும், வழக்கறிஞர் தொழிலில் கூட வருமானம் உள்ளது, ஆனால் அதை தொண்டு நோக்கத்தில் செய்கிறார்கள். 100% தொண்டு உள்ள ஒரே தொழில் செவிலியர் தொழில் மட்டும்தான். செவிலியர்கள் இல்லை என்றால் மனிதநேயத்தை நாம் இழந்து விடுவோம் என்றும், முதியோர்களை குழந்தைகள் போல் பார்த்து கொள்வது இந்த செவிலியர்கள்தான். தாய் உள்ளத்தோடு இரத்தத்தை துடைத்து உங்களை சரி செய்து மனிதநேயத்தோடு சகிப்புத்தன்மையோடும் நைட்டிங் அம்மையார் செவிலியர் பணியை செய்தார். அதே போல்தான் அனைத்து செவிலியர்களும் தங்கள் பணிகளை செய்து வருகின்றனர். அன்னை தெரசா மனித மாண்பு இருந்தது. தொழு நோயாளிகளை கூட தொட்டு பார்த்து தாய் அன்போடு பணி செய்தார். முழுமையான தொண்டுள்ளது என்று பெருமிதம் கொண்டார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொல் திருமாவளவன், கணபதி ராஜ்குமார், சாய் கல்லூரி மற்றும் நைட்டிங்கல் கல்வி குழும முதல்வர்கள் அனைவரும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பொன்னாடை போர்த்தினார்கள். நிகழ்ச்சியில் நட்ராஜ் மருத்துவமனை தாளாளர் மருத்துவர் நடராஜன், கொங்குநாடு தாளாளர் டாக்டர் ராஜு, தன்வந்திரி தாளாளர் கணபதி ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியாக சாய் கல்லூரியின் முதல்வர் அன்னம் நன்றி உரை வழங்கினார்.